இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 457. சி போர்டில் வந்தால் 7 அல்லது 3 வரும் சொன்னேன். ஆல் போர்டில் கூட சொன்னேன் 7 3 ஸ்ட்ராங்கு பிசியில் தான் வரும்னு. பாக்ஸ் 4 நம்பர் 437 447 4 நம்பர் கொடுத்தேன். Just miss. LG சேனலில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக கொடுப்பேன். ஆல் போர்டு சிங்கிள் போர்டு கண்டிப்பாக வின்னிங் வரும். எப்போயாவது மிஸ் ஆகும், தொடர்ந்து பாருங்கள். இப்போ கூட பார்த்தீங்கன்னா மிஸ்டர் தோழ சேனலில் கெஸ்ஸிங் கொடுத்துட்டேன். அதிலேருந்து சில நம்பர்ஸ் எடுத்து மறுபடியும் கெஸ்ஸிங் எடுத்து இப்போ எடுத்திருக்கேன். இப்போ எடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது, இருந்தாலும் எல்லாருக்காகவும் கொடுக்குறேன். LG channel 8 5 24 50 15 draw number 094. இப்போ ஏன் சீக்கிரமாக வீடியோ கொடுத்தேன்னா நம்பர் கொஞ்சம் ஈஸியாக கிடச்சிச்சு. எடுத்திருக்க நம்பர் கண்டிப்பாக வரும். நான் மிஸ்டர் தோழா சேனலில் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக எடுத்தது, இருந்தாலும் LG channel support இருக்குது, அதனால் அவருக்காக சேர்த்து கொடுக்குறேன். கொடுக்குற நம்பர் ப்ளே பண்ணுங்கோ, வருதோ இல்லையோ அப்புறம் பார்த்துக்கலாம். கொடுக்குற நம்பர் ப்ளே பண்ணுங்க. A board, B board, C board 7 7 7 5 5 5. இந்த சிங்கிள் போர்டில் பிசி ஏபிசி கண்டிப்பாக வரும். அதனால் 3000 செட்டு கொடுக்குறேன். ஒரு லக்கு வரத நம்பர் ப்ளே பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஆல் போர்டு 7 5 அதே 3000 செட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா பிசி 45 15 25 57 19 49. Direct number ABC 455 555. 4 digit 03 45 08 45 53 45 53 25. உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் lottery channel group, lottery guessing group இருக்கும். அதில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற உதவியாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.